அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிற அப்படிங்க. ஒரு ஒன்றரை ஏக்கரா வந்து E B சர்வீஸோடு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி, ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. பார்த்தீங்கன்னா நாற்பது அடி தடை பெட்ரோல் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட் ஐம்பது சென்ட்டு நல்ல செம்மண் பூமிங்க. இது எங்கே லொக்கேஷன் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெட்டி ஏரியாவில் லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. பெரிய வெட்டிக்கு ரொம்ப ரொம்ப பக்கமுங்க. லேப்பருக்கு கடையில் போகிறக்கெல்லாம் பக்கத்தில் வந்து ஊர் இருக்குதுங்க. பஸ் ரூட்டுங்க. பஸ்ஸும் பக்கத்துலேயே ஒரு ஐநூறு அடி போனால் பஸ் ஏறிக்கலாமுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவுங்க. பக்கத்தில் செக் டேம் இருக்குதுங்க. அந்த செக் டேம்பில் தண்ணி நிறைய இருக்கிறதுனால தண்ணி பிரச்சனையே வராதுங்க. நல்ல செம்மண்ங்க, சூப்பரான செம்மண். இந்த செம்மண்ணில் வந்து எல்லா வெள்ளாமையுமே உங்களுக்கு நல்லா வருங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கராவுக்கு ஒரு முந்நூறு அடி வருங்க. சூப்பரான பூமி. ஏழரை ஹெச்பி சர்வீஸ் வர தெரியுது வேறு அதானுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே நண்பர்களே. உங்களுக்கு பெரிய வெட்டிக்கு பக்கத்தில் ஏக்கரா நாற்பத்தி ஒரு லட்ச ரூபாய்க்கு எங்கேயுமே கிடையாது. ஆனால் இந்த பூமி செம்மண் பூமி ஏக்கரா நாற்பத்தி ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்பனைக்கு வந்திருக்குது. பூமி பார்த்தீங்கன்னா எந்த மூலையுமே இழுக்காது. செல்போன் மாதிரி பாக்ஸாட்டம் இருக்குங்க பூமி. அருமையான பூமி, மிஸ் பண்ணிடாத நண்பர்களே. போகிற ஒரு முந்நூறு அடி போட்டால் போதுங்க. பக்கத்தில் பிஎஃப் தண்ணியுமே வருஷத்தில் ஆறு மாதத்துக்கு வருது. அதனால் எங்களுக்கு நீர்மட்டம் ரொம்ப மேலால் இருக்குது. உங்களுக்கு தோப்பு பண்ணுறக்கா அல்லது விவசாயம் பண்ணுறக்கா, மாட்டு பண்ணை ஓடுறக்கா, கோழி பண்ணை ஓடுறக்கா இந்த பூமி வந்து அருமையான பூமி. மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. சூப்பரான பூமி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூராமே தோப்பு, விவசாயம், வீடுக எல்லாமே நிறைய இருக்குது. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.